ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்கக்கூடிய ராசி துலாம் ராசி. சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் என்ன மாதிரியான பலன் கொண்டு வந்திருக்கு, எவ்வளவு நாள் எவ்வளவோ கஷ்டப்பட்டாச்சுங்க, எப்போதான் இந்த முன்னேற்றமான சூழ்நிலை நமக்கு நம்மளோட வாழ்க்கையில் வரும்னு எதிர்பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதத்தில் இவ்வளவு நாள் இருந்த சிரமங்கள் அப்படியே நீடிக்குமா, இல்லை முன்னேற்றமான வாழ்க்கை ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா அப்படிங்கிற அனைத்து தகவலுமே இந்த பதிவை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். மேலும் வந்துட்டு துலாம் ராசியில் உள்ள 3 நட்சத்திரத்திற்குமே என்ன மாதிரியான பலன் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையுமே நம்ம இந்த பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்கள் நீங்கி இன்பமுடன் வாழ நீங்கள் என்ன செய்யணும், மேலும் துலாம் ராசிக்குரிய கடவுள் யார், ஒவ்வொரு நட்சத்திரத்திற்குமே உரிய கடவுள் இருக்காங்க, அந்த கடவுளை நம்ம வழிபட்டால் என்ன மாதிரியான சிறப்பான பலன்கள் பெற முடியும் அப்படிங்கிற தகவலுமே இந்த பதிவு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அந்த விதத்தில் பார்த்தா துலாம் ராசிக்கு சுக்கிர பகவான் ராசி அதிபதியாக இருக்கிறதுனால உங்களுக்குரிய கடவுள் வேறு யாரும் இல்லைங்க, மகாலட்சுமி தாயார் தாங்க. இது வரைக்கும் உங்களது வாழ்வில் ஏற்படும் துன்பங்கள் நீங்கள் தொடர்ந்து மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது வளமானதாக மாறும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்யும் தொழிலில் ஏற்படும் தடைகளையுமே மகாலட்சுமி தாயார் உங்களுக்கு நீக்கி உங்களது வாழ்க்கையை மென்மேலும் உயர்வடைய உறுதுணையாக இருப்பார். உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல மகாலட்சுமி தாயாருக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அம்மனது அருளால் உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பாக விளங்கட்டுங்க. நாம் தொடர்ந்து பிறந்திருக்கும் ஆடி மாதம் சித்திரை 3 மற்றும் 4ஆம் பாதம் இருக்கு இல்லையா, சித்திரை நட்சத்திரத்துக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த துலாம் ராசியை பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தா காற்று ராசின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு ராசிக்குமே பஞ்சபூதங்கள் 5 இருக்கு இல்லையா, அதில் வந்துட்டு ஏதாவது ஒரு குணம் வந்துட்டு சிறப்பம்சமாக இருக்குங்க. அந்த வகையில் துலாம் ராசிக்கு காற்றோட குணம் இருக்குங்க. காற்றை குறிக்கிறது துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்கிட்ட ஒரு சில சிறப்பான குணங்கள் இருக்குங்க. இதனால தான் உங்களது வாழ்க்கையில் நன்மை இருக்குது. மேலும் எந்த விஷயத்தினால உங்களது வாழ்க்கையில் தீமை நடக்குது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். துலாம் ராசிக்காரங்க எந்த ஒரு சூழ்நிலையுமே அவங்க எடுத்த காரியத்தை முடிக்காமல் பின் வாங்கவே மாட்டாங்க. அதில் வெற்றியும் காண்பாங்க. வெற்றியோ தோல்வியோ நம்ம எடுத்து செய்யக்கூடிய செயல் அப்படிங்கிறது கட்டாயம் செய்யணும், அது என்னால் முடியாது ஆகாது அப்படின்னு சொல்லி திரும்ப மாட்டவே மாட்டாங்க. அதுவும் யாரும் சொன்னாலுமே அதை ஏற்றுக்கொள்ளவும் மாட்டாங்க. அவ்வளோ ஒரு சிறப்பு குணம் இவங்ககிட்ட இருக்குங்க. எடுத்த காரியத்தை துணிவாக செய்யக்கூடிய ஆற்றல் நிறைந்தவங்களாக காணப்படுவாங்க இந்த துலாம் ராசிக்காரங்க. மற்றவங்க எப்போவுமே இவங்களை பார்த்து பெருமைப்படும்படி தான் இவங்களது ஒவ்வொரு செயலுமே இருக்கும். மேலும் வந்துட்டு காதல் அன்பு பாசம்னு வந்துட்டா இவங்களை யாரும் அடிச்சுக்க முடியாது. அந்த அளவுக்கு அன்பு காதல் பாசம் எல்லாமே மற்றவங்க மேலே காட்டுவாங்க. அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய முன்கோபம் இருக்கு இல்லையா, என்னடா என்ன சொல்ல வரன்றதை புரியாமல் திடீர்னு சட்டுன்னு கோவப்பட்டுட்டு அதுக்கப்புறம் தான் யோசிப்பாங்க, நம்ம ஏன் கோவப்பட்டோம், இது ரொம்பவும் தப்புங்கிறதையுமே உடனே உணர்ந்துடுவாங்க. இது மட்டும்தான் உங்களோட வாழ்க்கையில் ஒரு சில பிரச்சனைக்கு ஏதுவாக அமைஞ்சிடும். கோபம் கொள்றதை குறைச்சிக்கிட்டிங்கன்னா உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது மிகவும் சிறப்பாக அமையுங்க. உங்களை யாரும் அடிச்சுக்கவே முடியாது, அந்த அளவுக்கு உங்களது வாழ்க்கை இருக்கும். சரி, இவ்வளவு நாள் பட்ட கஷ்டங்கள் தொடருமா இல்லையா, அதை சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லவே இல்லை, நீங்கள் எதோ பேசிகிட்டு இருக்கீங்கன்னு நீங்கள் சொல்கிறது புரியுது.
இவ்வளவு நாள் பட்ட கஷ்டங்கள் மறையுதா இல்லையா, இல்லை ஆடி மாதமும் உங்களை வச்சு செய்ய போகுதா, பட்ட கஷ்டத்திலிருந்து விடுபட என்ன வழி அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். முதல்ல சித்திரை 3, 4ஆம் பாதம்காரர்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையுமே தைரிய வீரியத்தோடு திட்டமிட்டு செயலாற்றுறதுல வல்லவராக திகழக்கூடிய உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி இன்பம் வரும் வாய்ப்பை அமைச்சு கொடுக்க போகுது. ஏன்னா லாபாதிபதி சூரியனால் உங்களது தொழில், உங்களது வியாபாரத்தில் இருந்த தடைகள் அனைத்துமே விலகுவதற்கு நல்ல வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா இது வரைக்கும் வருமானம் இல்லைன்னு வருத்தப்பட்டு உங்களுக்கு உங்களது தொழில் மேம்பட்டு காணப்படுவதன் மூலம் வருமானம் அதிகரித்து காணப்படும். வேலை இல்லைன்னு சொல்லி தேடி வந்தவங்களுக்கு வேலைகள் எதிர்பார்த்த வேலை கட்டாயம் கிடைக்குங்க. வேலை செய்யும் பணியாளர்களுக்கு உங்களோட அலுவலகத்தில் இது வரைக்கும் எவ்வளவோ பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். என்னடா இந்த வேலை, நம்ம வேறு வேலைக்கு போனால் கூட ஆகும், இந்த பிரச்சனையில சமாளிக்கவே முடியலன்னு ரொம்பவும் நொந்து போய் இருந்த உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிவிற்கு வந்துடுங்க. ஒரு சிலருக்கு எல்லாமே விரும்பிய இடத்திற்கு உதவி பதவி உயர்வு கிடைக்கும். சம்பள உயர்வும் கிடைக்கிறதோடமே ஒரு சிறப்பான மாதமாக உங்களது அலுவலகத்தில் இந்த மாதம் அமையும். ஏன்னா குருவின் பார்வை விரயதன குடும்ப சுகஸ்தானத்திலேயே உண்டாகுதுங்கிறதுனால சுப செலவுகள் அதிகரிக்கும் வாய்ப்பு ஏற்படுங்க. விற்க முடியாமல் இருந்த இடம் விற்பனையாகுவதற்கு ஒரு சிறந்த வாய்ப்பு வரும். வாய்ப்புகள் அமையும் பொழுது பயன்படுத்தி கொள்வது ரொம்பவும் சிறப்பானதாக இருக்குங்க. ஒரு சிலருக்கு எல்லாமே புதிய வாகனம் வாங்கவுமே ஒரு காலகட்டங்கள் வந்து சேரும். நிம்மதியான உறக்கமும் சந்தோஷமும் ஏற்படுத்தக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இது வரைக்கும் அவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க இல்லையா? உங்களுக்கு சந்திராசிரமம் ஜூலை 30ஆம் தேதி அன்றைய தினம் மிகுந்த கவனம் தேவைங்க. அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் உங்களுக்கு என்னைக்கு அப்படின்னு பார்த்தா சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு 18, 24, 27 இந்த 3 தினங்களும் சுப தினமாக அமைஞ்சிருக்கு. உங்களது வாழ்வில் ஏற்படும் இன்னல்கள் மறைய நீங்கள் தொடர்ந்து வழிபட வேண்டிய அம்மன் பரிகாரமாக யாரை எந்த அம்மனை வணங்கணும் அப்படின்னு பார்த்தா கருமாரி அம்மனை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது நன்மை அதிகரிக்கும். உங்களது வாழ்க்கை இன்பமான வகையில் அமையுங்க. அடுத்து நாம் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாத பலன் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா நினச்சதை நினச்சபடி வாழ்ந்து காட்டணும்னு குறிக்கோளாக இருக்கக்கூடிய உங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னா யோகக்காரகனான உங்களது நட்சத்திரநாதன் 6ஆம் இடத்துல சஞ்சரிச்சிருக்கிறதுனால லாபாதிபதி சூரியனும் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. இதன் மூலம் உங்களது வாழ்க்கை இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா இந்த மாதம் அவ்வளோ சாதகமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நீங்கள் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையுமே சிறப்பாக அமையும். இது வரைக்கும் உங்களுக்கு இருந்த நெருக்கடி அப்படிங்கிறது இனிமேல் காணாமல் போக போகுது. ஏதோ ஒரு வகையில் பாதிப்பு வந்தால் கூட அதை வந்துட்டு நீங்கள் துணிந்து செயலாற்றி அந்த பிரச்சனை எல்லாமே கூடிய விரைவில் முடிவுக்கு கொண்டு வர மன தைரியமும் தெம்பும் உங்களுக்கு உண்டாகும். நோய் மருத்துவ விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு ஒரு கட்டுக்குள்ளே வந்துடுங்க. விற்பனை ஆகாமல் இருந்த பொருட்கள் எல்லாமே நல்ல விலைக்கு விற்பனையாகுங்க. உங்களுக்கு உங்களோட எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கி மிகவும் மகிழ்ச்சியான மாதமாக இந்த மாதம் அமையும். இதுவரைக்கும் எப்படா நல்ல காலம் பிறக்கும், நாமளும் எப்படி மற்றவங்க மாதிரி முன்னேற போகிறோம், நம்மளோட தொழில் எப்படி முன்னேற்றி கொண்டு போகிறோம்னு சொல்லி நிறைய சிந்திச்சிருப்பீங்க நம்ம வாழ்க்கையை பற்றி.
அந்த வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து உங்களுக்கு ஒரு இன்பமான மாதமாக அமைவதற்கான பல வாய்ப்புகள் வந்து சேரும். வாய்ப்புகள் வரும் பொழுது பயன்படுத்தி கொள்வது நம்மளோட புத்திசாலித்தனங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களது குடும்பத்தை விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் பார்த்தா இதுவரை இருந்த சங்கடங்கள் விலகி உங்களுக்கு சந்தோஷமான சூழ்நிலை உங்களது இல்லத்தில் நிலவும். புதிய வீடு இடம் எல்லாமே ஒரு சிலருக்கு வந்து சேரும் வாய்ப்பு உண்டாகுங்க. வெளிநாடு முயற்சி உங்களுக்கு சாதகமான பலன் கொடுக்கும். உங்களது முயற்சிக்கு ஏற்றவாறு உங்களது முன்னேற்றம் அப்படிங்கிறது அமையுங்க. மேலும் இந்த மாதம் சந்திராஷ்டமம் உங்களுக்கு ஜூலை 30, 31ஆம் நாள் தினம் வரதுனால அன்றைய தினம் மிகுந்த கவனம், எச்சரிக்கை எந்த ஒரு செயலையுமே தேவைங்க. அடுத்து அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் உங்களுக்கு என்னைக்குன்னு பார்த்தா 22, 24 இந்த இரண்டு தினங்களுமே மிகவும் சிறப்பான நாட்களாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் இன்னல்கள் மறைய நீங்கள் பரிகாரமாக யாரை வணங்கணும் அப்படின்னு பார்த்தா துர்க்கை அம்மனை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களது வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து துன்பங்களுமே உங்களை விட்டு ஓடிட அம்மன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அடுத்து விசாகம் 1, 2, 3ஆம் பாதம் கொண்ட விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கான பிறந்திருக்கும் ஆடி மாத பலன் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா, எந்த ஒரு விஷயத்தையுமே முயற்சி செஞ்சு அதில் வெற்றி அடையணுன்ற குறிக்கோளோடு செயல்படக்கூடிய உங்களுக்கு பிறந்திருக்கும் இந்த மாதம் ராகு, சூரியன், குரு பார்வை என இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு நன்மையை வழங்கிட ஒரு சிறந்த மாதமாக அமைவதற்கான பல வாய்ப்புகள் வந்து சேருங்க. ஏன்னா கிரகங்களின் சஞ்சாரம் உங்களுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. ஏன்னா இதுவரைக்கும் இல்லாத ஒரு சந்தோஷமான சூழ்நிலை உங்களது வாழ்க்கையில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. எப்படா என்னோடய வாழ்க்கை முன்னேறும், எப்போ தான் நானும் சந்தோஷமாக இருப்பேன்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த காலகட்டம் வந்துடுச்சுன்னே சொல்லலாம். இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் கூடிய விரைவில் முடிவுக்கு வந்துடும். சட்ட சிக்கல்களில் இருந்த பிரச்சனையுமே உங்களுக்கு முடிவதற்கான வாய்ப்பு அமையுங்க. வம்பு வழக்கு உங்களுக்கு சாதகமாக அமையும். மேலை நாட்டு தொடர்பு உங்களுக்கு லாபம் தரும் வாய்ப்பை அதிகரித்து கொடுக்கும். உங்களோட பணியாளர்கள் உங்களது அனைத்து செயலுக்குமே ஒத்துழைப்பு தருவாங்க. உங்களோட தொழிலில் இருந்த நெருக்கடி அப்படின்னு பார்த்தா கட்டாயம் விலகிடுங்க. இதுவரைக்கும் விற்பனையாகாத பொருட்களுமே விற்பனையாகும். உங்களது தொழில் வியாபாரத்தில் விற்பனை அதிகரித்து காணப்படும். திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா அந்த அனைத்து செயல்லையுமே லாபம் அப்படிங்கிறத கட்டாயம் நீங்கள் பெற முடியுங்க. ஒரு சிலருக்கு எல்லாமே புதிய வாகனம் வாங்கும் யோகம் இருக்குது. புதிய தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களோட விருப்பம் பூர்த்தியாகும் மாதமாக இந்த மாதம் அமையும். அதற்கு எதிர்பார்த்த பண வசதியுமே கிடைக்கும். எதிர்பார்த்த அனுமதியுமே உங்களுக்கு கூடிய விரைவில் கிடைக்குங்க. அதாவது புதிய தொழில் செஞ்சு உங்களோட வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினச்ச உங்களுக்கு இந்த ஒரு மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா சனி பகவான் வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால இது வரைக்கும் இருந்த துன்பங்கள் துயரங்கள் எல்லாமே உங்களை விட்டு நீங்கி இன்பம் தரும் மாதமாக இந்த ஆடி மாதம் அமைஞ்சிருக்கு. இவ்வளோ நீங்கள் காத்துட்டு இருந்த காலம் பொன்னான காலம் வந்துடுச்சுங்க. இந்த காலத்தில் நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டு உங்களது வாழ்க்கையை எப்படி முன்னேற்றி கொண்டு போகணுன்னு நடவடிக்கை எடுத்தீங்களா கட்டாயம் உங்களை யாருமே அடிச்சுக்க முடியாது. ஏன்னா வாய்ப்புகள் வரும் பொழுது பயன்படுத்தி கொள்வது தாங்க புத்திசாலித்தனம். அந்த வாய்ப்பு எல்லாமே வருங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டால் உங்களது வாழ்க்கையில் நீங்கள் மென்மேலும் உயர முடியுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் எதுன்னு பார்த்தா ஜூலை 21, 24, 30 3 தினங்களும் நல்ல பலன் கொடுக்கக்கூடிய நாட்கள் அமைஞ்சிருக்கு. சந்திராஷ்டம தினம் ஜூலை 31ங்க. அன்றைய தினம் நீங்கள் மிகுந்த கவனம் எச்சரிக்கை எந்த ஒரு செயலையுமே தேவைப்படுது.
உங்களுக்கு உங்களது வாழ்வில் ஏற்படும் தடைகள் நீங்கள் பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தா, வியாழக்கிழமையில் குரு பகவானை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது நன்மை தரும் வகையில் அமையுங்க. ஏன்னா குரு பகவான் வந்துட்டு செய்யும் தொழிலில் ஏற்படும் காரிய தடைகளை விலக்க வல்லமை மிகுந்தவராக இருக்கார். வியாழக்கிழமையில் குரு பகவான் வழிபாடு உங்களது வாழ்க்கையை வளம்பட சிறந்து மேம்படவும் உறுதுணையாக இருக்குங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவில் கூறின கருத்துக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி.